திருக்குறள். அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர்க்கு இயல்பு. விளக்கம்: மன உறுதி, கொடை, அறிவு, ஊக்கம் இந்த நான்கும் அரசரின் இயல்பாகும். பழமொழி. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். The face is the index of the mind. நல்லொழுக்க பண்பு. நான் என்றும் பள்ளிக்கு உரிய நேரத்தில் வருவேன். பொது அறிவு. கான்வா போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு. கணிதம் கற்போம். முக்கோணத்தின் சுற்றளவு A B plus B C plus C A. வரலாறு தெரிந்து கொள்வோம். முதல் பானிபட் போருக்கு பிறகு இந்தியாவில் முகலாயர் ஆட்சி நிறுவப்பட்டது.